உங்கள் ஜெயா டிவியில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு நிகழ்ச்சி.
குடும்ப குழப்பங்களுக்கு காரணம் மனைவி வழி உறவுகளா, இல்லை இல்லை கணவன் வழி உறவுகளா?
ஜெயித்தால் ஓடி வருவார்கள், தோற்றால் துக்கம் விசாரிப்பார்கள். இதுதான் அவங்க.
கணவன் வழி உறவுக்கு பேரை பாத்தீங்களா? மாமா நாறு, நாத்த நாறு, கொழுந்த நாறு. இத்தனை நாரையும் உருவாக்குனது யாரு? அதுதான் மாமியாரு.
காலையில எழுந்திரிச்சு பால் போட்டு, காப்பி போட்டு, டிஃபன் போட்டு, சாப்பாடு போட்டு. நானும் அப்படி கற்பனை பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். பொண்டாட்டி தான் காப்பி போட்டு எழுப்பான்னு. இப்ப பால் வாங்குறதே நான் தான்.
நீங்க மாமனார் வீட்டுக்கு போங்கல, மாப்பிள்ள வந்துட்டாரு, கறி எடுங்க, எவ்வளவு கவனிப்பு. வீட்டில் இருக்கிற மருமகளை எந்த மாமியாராவது மாமனாராவது இப்படி கவனிச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
முதல்ல வீட்டுல மாமனார் மாமியார் நீங்க வச்சிருந்தாதாமா உங்களை சாப்பிட்டியானே கேட்பாங்க.
தனி குடித்தனம் நாங்க போறோம்னு சொல்றீங்களே, நான் தனி குடித்தனம் போகவே மாட்டேன். எங்க மாமியாரையும் மாமனாரையும் தனி குடித்தனம் வச்சிருக்கேன். இதுல என்ன தப்பு?
சொல்லின் செல்வர் மணிகண்டன் தலைமையில் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் எஸ் கே எம் பூர்ணா வழங்கும் சிறப்பு pattimandram powered by A V R Swarnamahal jewellers, Aachi மிளகாய் தூள். vinayagar chathurthi அன்று காலை பத்து மணிக்கு.